அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. ஸோ வெளியே தமிழில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ 9:6:5 30:25:5 இந்த ரூலை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வந்து ஸோ நீங்கள் SSC GDயில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? சார் என்ன சார் ரூல் புதுசாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9:6:5 30:20:5 அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசில் நினைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கேட்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ SSC GD உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வந்து தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டைமில் நடக்குது, ஸோ எப்படி நடக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். ஸோ பேட்டர்ன் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 4 செஷன் இருக்குது. ஓகேங்களா? எத்தனை செஷன்? 4 செஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரீசனிங், என்னது ரீசனிங் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மேக்ஸ், மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து GK, நாலாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ். ஓகேங்களா? என்னது? இங்கிலீஷ். ஓகேங்களா? Reasoning, maths, GK, English. So டோட்டலாக எவ்வளோ கொஷின் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 80 கொஷின். ஓகேங்களா? ஒரு கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 மார்க். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து 160 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க்கும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெகட்டிவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் ஃபாரில் வந்து 0.25 மார்க் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது வந்து தப்பு. ஸோ ஆக்சுவலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 0.5 மார்க்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து தப்பு. ஓகேங்களா? அதாவது 4 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணீங்க அப்படின்னா வந்து 2 மார்க் உங்களுக்கு என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கட் ஆகிடும். ஓகேங்களா? 4 கொஷின் தப்பு பண்ணீங்கன்னா என்ன ஆகிடும்? ஸோ 2 மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு தப்பாக மாறிடும். ஓகேங்களா? ஸோ அப்போ டோட்டலாக எவ்வளோ கொஷின்ஸ் அப்படின்னா வந்து 80 கொஷின். ஓகேங்களா? ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 20 20 20 20. ஓகேங்களா? உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா டைம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 1 மணி நேரம். ஓகேங்களா? சரியாக 1 மணி நேரம் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? 1 மணி நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிமிஷமாக மாற்றணும் அப்படின்னா வந்து 60 நிமிஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இருக்கும். எவ்வளோ நிமிஷம்? 60 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த 80 கொஷினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா மூணே மூணு ஆங்கிளில் மட்டும்தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வந்து செட் பண்ணுவாங்க. என்ன சார் அந்த 3 ஆங்கிள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மாட்ரேட்டாக இருக்கும். என்ன ரேட்டு? மாட்ரேட். மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டஃப். ஓகேங்களா? ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நெகட்டிவ் மார்க்கும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ எதுவும் கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டைமும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ எப்போவுமே வந்து இந்த 3 ஆங்கிளில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கொஷின் பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா அப்ரோச் பண்ணணும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எக்ஸாமுக்கு போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக இருக்கிற கொஷின் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணிவிடுங்க அப்படின்னா வந்து அட்டன் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக 80 கொஷினுங்களா? ஸோ 80 கொஷினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 36 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஈஸியாக மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? 36 கொஷின் எப்படி இருக்கும்? ஈஸியாக மட்டும்தான் இருக்கும். ஒவ்வொரு செஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 9 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஈஸியாக மட்டும்தான் வச்சுருப்பாங்க. டஃப்பாக இருக்கிற மாதிரிலாம் இருக்காது. ஸோ சீக்கிரமாக நீங்கள் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா வந்து ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அப்போது 9 கொஷின் ஒவ்வொரு செஷனில் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஈஸியாக இருக்கும். 6 கொஷின் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மாடரேட்டாக மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த 6 கொஷினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு டைம் போடுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொஷினே வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ மீதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு செஷன்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், அதிகமாக டைம் எடுத்துக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணவோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபினிஷ் பண்ணவோ முடியும். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 5 கொஷின் எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அதிகமான டைம் எடுக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போது ஈஸியாக 9 கொஷின், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாடரேட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 கொஷின், ஸோ டஃப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 5 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது 9:6:5 அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக உங்களுக்கு எவ்வளோ வருது அப்படின்னா 20 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு செஷனில் ஈஸியாக 9 கொஷின், மாடரேட்டாக 6 கொஷின், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப டஃப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கொஷின் வச்சுருப்பாங்க. அப்போது இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பார்ட் இருக்குது அப்படின்னா 4 பார்ட் இருக்குது. அப்போது 36 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும், 24 கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டஃப்பாக இருக்கும். அதே மாதிரி 20 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ 36 ஈஸி, 24 மாடரேட், 20 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டஃப்பாக இருக்கும். டோட்டல் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா வந்து டோட்டலாக எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 80 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ அப்போது ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 36 கொஷினை வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணிவிடுங்க. ஸோ அது எவ்வளோ நிமிஷத்துக்குள்ளே அட்டன் பண்ணோம் அப்படின்னா வந்து 30 நிமிஷத்துக்குள்ளே என்ன பண்ணிவிடுங்க அப்படின்னா வந்து அட்டன் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? பொறுமையாக அந்த அரை மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த 36 கொஷினை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக அட்டன் பண்ணிவிடுங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து SSC GDயில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சக்ஸஸை கொடுக்கக்கூடிய ஒரு ஏரியா. ஓகேங்களா? ஈஸியாக இருக்கிறத ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணிவிடுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மாடரேட்டாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 24 கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 25 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. ஓகேங்களா?
25 நிமிஷத்தில் மாடரேட்டாக இருக்கிறதுல எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் சால்வ் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சால்வ் பண்ணிவிடுங்க. ஓகே, ஸோ அதுக்கடுத்து லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5 மினிட்ஸில் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த 20 கொஷின் ரொம்ப டஃப்பாக இருக்குன்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா, இதை முடிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க அப்படின்னா வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இவங்க எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த டஃப்பாக இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 20 கொஷின்ஸ் என்ன பண்ணிவிடுங்க அப்படின்னா வந்து ஸ்கிப் பண்ணுறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் நல்லது அப்படின்னா வந்து தெரியாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூக்கில் போடுறோம் இல்லை கெஸ் பண்ணி போடுறோம் அப்படின்ட்டு தப்பு பண்ணுறதை விட நீங்கள் விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு மார்க்கு குறையிறது வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த பார்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து விட்டுருங்க. ஓகேங்களா? இந்த பார்ட் யாரை சார் அப்போ டச் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருப்பாங்க இல்லையா ஒரு சிலர்லாம். ஸோ நல்லா படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த பார்ட்டை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து அட்டன் பண்ணுங்க. புரியுதுங்களா? ஸோ அப்போது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நிமிஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 5 நிமிஷம். ஓகேவா? ஸோ 30 25 5 அப்படின் போது வந்து டோட்டலாக வந்து 60 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிடுது. ஓகே, ஸோ இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் இல்லை புதுசாக இந்த எக்ஸாம்குள்ளே வராங்க அப்படின்னா அவங்களுக்காக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 9:6:5 ரேஷியோ 30:25:5 ரேஷியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை எக்ஸ்ட்ரா நிறையா படிக்கிறோம் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்கள் விருப்பம் போல் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து ஸோ எக்ஸாம்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வந்து தப்பு எடுத்த உடனே அந்த கொஷின் வந்து 80 கொஷினை 80 கொஷினையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? அதிலே நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகிடுது அப்படின்னா வந்து டைம் போயிடுது. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஷின் பேப்பர் பார்க்கும்போதும் சரி, இல்லை மாடல் கொஷின் பேப்பர் நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போதும் சரி, நீங்கள் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அப்ரோச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இருக்கிறது ஈஸியாக இருக்கிறத அட்டன் பண்ணிடுங்க, ரெண்டாவது மாடரேட்டாக இருக்கிறத அட்டன் பண்ணுங்கள், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து டஃப்பாக இருக்கிறத அட்டன் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஷின் பேப்பரில் எதை ஒமிட் பண்ணணுன்ட்டு உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதை அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக தெரிஞ்சிடும். ஓகேங்களா? நெகட்டிவ் மார்க் இருக்குன்ற ஒரே காரணத்தினால வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயத்திலே வந்து தப்பு பண்ணுறீங்க. ஓகேங்களா? கொஷின் எப்படி அட்டன் பண்ணணும்னு கூட தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணாதீங்க. இதனால் இந்த மெத்தடை வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான மார்க்ஸே வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஜஸ்ட் திங்க் பண்ணுங்கள். திங்க் பண்ணிவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூலாக ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் அப்ரோச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஓகேங்களா? ஸோ இந்த ரூல் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், அதிகமான மதிப்பெண்களை பெறுங்க. ஸோ SSC GDயில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெற்றி பெறுவதற்காக முப்படை பயிற்சி மையத்தின் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.